சாமி உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். பிள்ளைங்க நல்லா படிக்கணும்.
ம்.
படிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் நிம்மதி இல்லை, ஒரே இதாக இருக்குது, போராட்டமாக இருக்குது வீட்டில்.
ஆ ம் ம்
எங்கே எப்படி பார்த்தாலும் வீட்டில் நிம்மதி இல்லை,
ம் நிம்மதி இல்லாமல் இருக்குது.
நிம்மதி இல்லாமல் இருக்குது. சண்டை சச்சரவாக இருக்குது.
ம்.
பிள்ளைய படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும்.
என்னென்ன படிக்காங்க பிள்ளையா?
ஒரு பாப்பா காலேஜ் படிக்குது, லா காலேஜ் படிக்குது. பையன் 10 படிக்கிறான். அவனுக்கு இந்த வருஷம் நல்ல மார்க் எடுக்கணும். அதுக்கு உண்டான எனக்கு ஆசீர்வாதம்.
சரி, அகத்திய பெருமானம் வணங்கி இல்லைங்க.
தொழிலும் நல்லா நடக்குது.
சரி, ரைட்டு. எல்லா பிரச்சனையும் தீர சபை தொடர்பில் இருக்கணும். நீங்கள் என்ன நேரம் கிடைக்கும் போது சபைக்கு வந்துடணும். அகத்தி பெருமான் ஏதோ ஆகமமும் சொல்லுவார், கேட்டுக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக.
இல்சபை கண்டு சச்சங்க பெருவிழா கண்ட நிலையோடு அந்நிலையிலிருந்து உணர்த்திய நிலையில் சபை நாடி வந்து அவனோடு தொடர்பு கொண்டு உயர் நற்கோமாதா பூஜை கண்டு சச்சங்க பெருவிழாவில் கலந்து இல்ல நிலையில் இருக்கும் இடர் இன்னல் தீர இகலோக மதிதனை நல் நிம்மதி நிலையாக மாற்றி அருள் வழங்க அகத்திய சபையிடம் சற்சங்க பெருவிழாவில் அகத்திய சபையிடம் வந்து கணங்களெல்லாம் அமர்ந்து அற்புதமாய் அருளாற்றலோடு ஆசி நிலைகள் உரைத்து கொண்டிருக்கின்ற அக்கணங்கள் அமர்ந்திருக்கும் அகத்திய சபைதனிலே ஆசிதனை வினவும் சீடரே அகத்தியன் நல் ஆசிகள் வழங்குகின்றோம் உமக்கு. ஒவ்வொரு நிலையாக ஒவ்வொரு நிலையாக படிப்படியாக அதிகாலை வேலைதனில் பிரம்ம முகூர்த்த வேளையில் அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக நல்விளக்கேற்றி ஏற்றமுடன் அது அகழ் மண் அகழ் விளக்காக அவ்விளக்கினை ஏற்றி ஐம்பூத நிலைகளையும் ஒன்றாக உள்ளுக்குள் ஏற்று நிற்கின்ற விளக்கின் முன்பாக நின்று சபையிருக்கும் திசை நோக்கி அகத்திய நாமத்தினையும் சிவமகா வாலை சித்த நாமத்தினையும் பிரபஞ்ச மகா சபையினுடைய நாமத்தினையும் ஒன்றாக உச்சரித்து ஏற்றமுடன் சபையோடு வலம் வருகையில் உனை சார்ந்தோர் இல் சபை கண்டு சச்சங்க பெருவிழா கண்ட நிலைதனிலே அவ்வில் சபையோடும் கிளை சபையோடும் தொடர்பிலிருந்து பிரபஞ்ச மகாசபையோடும் தொடர்பில் இருக்கின்ற காலகட்டத்தில் ஒவ்வொரு நிலையாக படிப்படியாக ஆற்றலோடு கல்வி நிலை உயர்ந்து பணி நிலை கடந்து அற்புதமாக வளம் பெற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் உமக்கு.
சொன்னது புரியுதா? அகல் மண் அகல் விளக்கு பிரம்மத்தில் அந்த மாட்டை கிழங்கு சொல்வதியை பூசிக்கிட்டு வேலை கொடுத்துருக்காங்களோ வேலை தொட்டு வணங்கிட்டு
பாப்பா காலேஜில்
ஆ சொல்லுதும் என்ன வரையில கும்பிட்டுக்கோங்க, நம்ம நாமத்தை சொல்ல சொல்லுங்க. சபை சொன்னால் உங்களோட விஷயங்கள் சரியாகும். பிள்ளைகள் அதுக்குள்ளே வரணும்ல. நீ வேணே கும்பிட்டுட்டு கேட்டால் நான் மணிக்கு எதையாச்சும் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடாது. அவங்க வேணையும் அகலணும்ல. அதுக்காண்டி எல்லார் வாயிலையும் சித்த சபையோட நாமம் ஒலிக்கணும். அதுக்கு அந்த அம்மா சொல்லிக் கொடுக்கும் என்ன நாம.